அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி திதி வந்து வருதுங்க. இது செவ்வாய்க்கிழமை காலை ஐந்து ஐம்பத்தி ஆறு அப்படிங்கும்போது துவங்கி மறுநாள் அதாவது இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை காலை ஆறு மணி ஏழு நிமிடங்கள் அப்படிங்கும்போது முடியுது. அதாவது முழுமையான பௌர்ணமி நாள் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு இந்த செவ்வாய்க்கிழமை தான் இருக்குது. பௌர்ணமி அன்று செய்யக்கூடிய வழிபாடுகளும் பரிகாரங்களும் குறித்து நிறைய நம்ம சேனல்ல வந்து வீடியோ போட்டிருக்கிறேன். ஒவ்வொரு மாதத்துல வரக்கூடிய பரிகாரங்களையும் கூட நீங்க இந்த மாதத்திற்கும் பயன்படுத்தலாம். இருந்தாலும் குறிப்பிட்டு ஒவ்வொரு மாதத்திற்குன்னு ஒரு சிறப்பு இருக்கு இல்லையா, அந்த மாதத்துல இந்த பரிகாரம் செஞ்சாதான் பலன் கிடைக்கும் அப்படின்னால சிலதெல்லாம் சொல்லியிருப்பேன். அதெல்லாம் வந்து நீங்க இந்த மாதத்துல தான் செய்யணும். உங்களுக்கு எப்படி வசதிப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து பண்ணுங்க. ஆனால் எல்லா பரிகாரங்களுமே நிச்சயமா கைமேல் பலன் கொடுக்கக்கூடியதாக தான் இருக்கும். நம்முடைய சேனலை பொறுத்த வரைக்கும் விசேஷமான நாட்கள் திதிகள் வரும்போது பூஜை அறையில அமர்ந்து செய்யக்கூடிய வழிபாடுகளும் பரிகாரங்களும் குறித்தும் நான் சொல்லுவேன். அதே போல அன்றைய நாள் மாதவிடாய் ஆயிடுவாங்க சில பெண்கள், அவங்களுக்கு பயன்படக்கூடிய வகையிலும் சில பரிகாரங்கள் வந்து சொல்லுவேன். அந்த பரிகாரத்திற்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தீட்டுமே கணக்கில் வராது. அதாவது மாதவிடாய் தீட்டு, பிறப்பு இறப்பு தீட்டு, இந்த அசைவம் சாப்பிட்டுட்டோம் அப்படிங்கிறது இதெல்லாம் எதுவுமே வந்து வராது. மனதை ஒருநிலைப்படுத்தி நம்பிக்கையோடு செஞ்சோம் அப்படின்னாவே பலன் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு மெத்தடை தான் நான் உங்களுக்கு இப்போவும் வந்து சொல்ல போகிறேன். பௌர்ணமி அப்படின்னாவே முழு நிலவு. அந்த முழு நிலவிலிருந்து பௌர்ணமி என்று நிறைய நேர்மறை ஆற்றல்கள் வந்து இந்த பிரபஞ்சத்திற்கு கிடைக்கும். சாதாரணமாக முழு நிலவை நம்ம பார்க்கும்போதே நம்முடைய மனம் வந்து ஒரு நல்ல மாற்றத்தை உணரும். அப்படி இருக்கும்போது முழு நிலவில் அமர்ந்து இந்த பரிகாரத்தை நம்ம செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமா நம்ம வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் வந்து உண்டாகும். இந்த பரிகாரம் வந்து பணவரவிற்குன்னு மட்டும் கிடையாதுங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்குதோ அதெல்லாம் தீரணும்னு கூட நீங்க பண்ணிக்கலாம். இப்ப காதல் கைகூடணும், நல்லா படிக்கணும், நல்ல இடத்துல திருமணம் செய்யணும், வேலை கிடைக்கணும், வீடு கட்டணும், வாகனம் வாங்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு நிறைய தேவைகள் வந்து உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறது உங்களுக்கு தானே தெரியும். அதனால அதுக்கு தகுந்த மாதிரி இதை நீங்க பண்ணுங்க. ஆனா மெத்தட் எல்லாமே சேம் தான். இதுக்கு நமக்கு முக்கியமானது தேவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணாடி டம்ளர். கண்ணாடி டம்ளர் தான் எடுத்துக்கணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டாயம் அதை எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். ஒருவேளை அது உங்கள் வீட்டில் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் காப்பர்னால் ஆன அந்த ஒரு சின்ன பாத்திரம் வந்து எடுத்துக்கலாம். இப்போ பஞ்ச பாத்திரம் காப்பரில் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை கூட நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். என்ன கேட்டிங்கன்னா இந்த கண்ணாடி டம்ளரோ பவுலோ நீங்கள் வாங்கி வச்சுக்கிறதுங்கிறது நல்ல பலன் வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதனால் அது வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க.
இதில் வந்து சுத்தமான குடிக்கிற தண்ணீர் வந்து நீங்கள் ஒரு டம்ளர் வந்து பிடிச்சு வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து ஏலக்காய் விதைகள். சரிங்களா? இப்போ ஒரு ஏலக்காயை பிரிச்சிங்க அப்படின்னா அதுலேயே கூட ஐந்து விதைகள் இருப்பதற்கு வாய்ப்பு வந்து இருக்குது. ஒவ்வொன்றில் பார்த்தீங்கன்னா மூணு நாலுன்னு தான் இருக்கும். அதனால நீங்கள் இன்னொரு ஏலக்காயும் பிரித்து அதுலேருந்து ஒரு விதையை வந்து எடுத்துக்கோங்க. மொத்தம் ஐந்து ஏலக்காய் விதை வந்து நமக்கு தேவைப்படுது. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து எடுத்துக்கோங்க. சில்வர் ஸ்பூனே வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு வெள்ளை நிற ஒரு துண்டு சீட்டு வந்து எடுத்துக்கோங்க. பச்சை நிறத்தில் மை வரக்கூடிய பேனாவோ ஸ்கெட்ச் பென்சிலோ மார்க்கரோ இதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இவ்வளவு தான். இதெல்லாம் எடுத்துக்கிட்டு நம்ம இப்போ நிலவு நல்லா தெரியும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வந்து போகணும். அது வந்து நம்ம வீட்டு வாசலாக இருக்கலாம், மொட்டை மாடியாக இருக்கலாம், பால்கனியாக இருக்கலாம், கொல்லைப்புறமாக இருக்கலாம், எங்கு வேண்டுமானாலும் இருக்கலாம். நீங்கள் அங்கே வந்துட்டு போய்க்கோங்க. ஒரு விரிப்பு எடுத்துகிட்டு போய் விரித்து அதன் மீது உட்கார்ந்து இதை செய்யுங்க. ஏன்னா சிலதெல்லாம் வந்துட்டு நம்ம நின்றுட்டு செய்யக்கூடாது. அது பௌர்ணமி என்று நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் எல்லாமே உட்கார்ந்துட்டு செய்யறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால நீங்கள் அது போல் வந்து பண்ணுங்க. இப்போ வயசானவங்க கீழே அமர முடியாதுங்கிறவங்க சேர்ல அமர்ந்துட்டு கூட இதை நீங்கள் செய்யலாம். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த விரிப்பை விரித்து வச்சு நல்லா ரிலாக்ஸாக வந்து உட்காந்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிடம் அந்த பௌர்ணமியோட நிலவை வந்து பாருங்க. இப்போ உங்கள் வாயில் ஐந்து அந்த ஏலக்காய் விதைகள் சொன்னேன் இல்லையா, அந்த ஏலக்காய் விதைகளை ஐந்தையும் வந்து நீங்கள் உங்கள் வாயில் வந்து போட்டு நல்லா பல் இடுக்கில் நல்லா வந்து கடிச்ச மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம ஒரு பேப்பர் எடுத்துகிட்டு வந்தோம் இல்லையா, வெள்ளை நிற துண்டு சீட்டுன்னு, அந்த துண்டு சீட்டில் இந்த ரெண்டு நம்பரையும் எழுதுங்க. Five two zero seven four one இதை வந்து நீங்கள் எழுதுங்க. எழுதிட்டு இதை நீங்கள் அந்த கண்ணாடி கிளாஸ் மேலே அப்படியே வந்து ஒட்டி விட்டுருங்க. சின்னதாக கம் எடுத்துகிட்டு போய்க்கோங்க, அதை வச்சு நீங்கள் ஒட்டி விட்டுருங்க. இப்போ நான் சொல்கிறது வந்து நீங்கள் சொல்லுங்கள். இப்போ பணவரவுக்காக தான் இந்த பரிகாரம் செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லணும்னா, நான் பணத்தை ஈர்க்கிறேன், பணம் என்னை விரும்புகிறது, நானும் பணத்தை விரும்புகின்றேன், எனக்கு தேவைக்கு அதிகமாகவே பணம் கிடைக்கின்றது, இந்த பணத்தின் மூலமாக நான் நிறைய பேருக்கு நிறைய உதவிகள் செய்ய முடிகிறது, எனக்கு இதுபோல தேவைக்கு அதிகமாகவே பணம் தந்ததற்காக இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி, மென்மேலும் பணம் என்னிடம் சேர்ந்து கொண்டே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அப்படியே அந்த ஸ்பூனில் அந்த தண்ணியை வந்து கலக்கிக்கிட்டே சொல்கிறீங்க. ஏன்னா நீருக்கு வந்து உட்கிரகிக்கக்கூடிய சக்தி வந்து அதிகம். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அது அப்படியே வந்து கேட்கும். அதனால் நீங்கள் அப்படியே கலக்கிட்டே வந்துட்டு சொல்கிறீங்க. சொல்லிட்டு இந்த தண்ணியை வந்து நீங்கள் குடிச்சிடுறீங்க. சரி, இது வந்து பணவரவுக்கு செய்யலாம். இப்போ திருமணமாகணும் அப்படிங்கிறவங்க என்ன செய்யலாம்னா, இதே போல் ஸ்பூனை வச்சு கலக்கிட்டு எனக்கு பிடித்தது போல் பெண் அமைந்து விட்டது, அந்த பெண் எனக்கு மிகவும் பிடித்தவளாக இருக்கிறாள், நல்ல குணவதியாக இருக்கிறாள், அவளுடன் எனது வாழ்க்கை மிகவும் இன்பமாக கழிகிறது அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக வந்து சொல்லுங்க. இப்போ ஒரு பொண்ணு உங்களுக்கு எப்படி இருந்தால் உங்களுக்கு பிடிக்கும், ஒய்ஃபு அந்த மாதிரி ஒரு பொண்ணு கிடைச்சிட்டா எப்படி இருக்குமோ அதை வந்து நீங்கள் நினச்சிக்கணும். அதே போல் வேலை விஷயத்துக்கு செய்கிறவங்க எனக்கு பிடித்ததை விட நல்ல வேலையாகவே கிடைத்து விட்டது, அதிக சம்பளத்தில் வேலை கிடைத்து விட்டது. இந்த வேலையில் மென்மேலும் நான் நிறைய சம்பாதிக்க போகிறேன், நிறைய பதவி உயர்வு அடைய போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி பாசிட்டிவாக வந்து சொல்லிக்கோங்க. அதே போல தான் வீடு வாங்கணும்னாலும் நீங்கள் வந்து வீடு வாங்கிட்ட மாதிரி, எனக்கு பிடித்தது போல நான் வீடு வாங்கிவிட்டேன், இந்த வீட்டில் நான் என் குழந்தைகள் மனைவி எல்லாரும் சந்தோஷமாக வாழ்கின்றோம், இந்த வீட்டுக்கு வந்ததிலிருந்து எனக்கு எல்லாமே நல்லதாக நடக்குது, இது எனக்கு மிகவும் ராசியான வீடாக இருக்குது, இந்த வீட்டில் நான் மிகவும் மகிழ்ச்சியாக வாழ்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்க. அதே போல் ஆரோக்கியத்திற்காக சொல்லணும்னா நான் மிகவும் ஆரோக்கியமாக இருக்கிறேன், எனது உடலும் மனமும் மிகவும் தெளிவாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்க. உங்களுக்கு என்ன வந்து சொல்லும்போது சந்தோஷமா இருக்கோ அதெல்லாம் நீங்க இந்த இடத்துல சேர்த்து சொல்லிக்கலாம். நான் உதாரணத்துக்காக தான் ரெண்டு மூணு சொன்னேன். இன்னும் உங்களுக்கு என்னென்னவெல்லாம் சொல்லும்போது உங்க மனசுல ஒரு சந்தோஷம் கிடைக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து நீங்களே வந்து சேர்த்து சொல்லிக்கோங்க. இது போல சொல்லிக்கிட்டே அந்த ஸ்பூனால நீங்க அந்த தண்ணியை கலந்து விடணும். அதன் பிறகு நீங்க அந்த தண்ணியை வந்து குடிச்சிடணும். அதன் பிறகு ஒரு பத்து நிமிடமாவது நீங்க நில ஒளியை பார்த்த மாதிரியே அமர்ந்திருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? வாயில ஏன் நம்ம ஏலக்காவை போட்டு வச்சிருக்கோம் அப்படின்னா, இந்த ஏலக்காயை வாயில போட்டுக்கிட்டு நம்ம ஏதாவது சொன்னோம் அப்படின்னா நிச்சயம் வந்து அது பலிக்கும். ஏன்னா அப்பேற்பட்ட சக்தி அந்த ஏலக்காய் விதைகளுக்கு உண்டு. இன்றளவிலும் நிறைய மார்வாடிகள் பார்த்தீங்கன்னா அந்த ஏலக்காயை வந்துட்டு வாயில போட்டு மென்னுக்கிட்டே இருப்பாங்க. சிலவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஏலக்காய் மிட்டாயெல்லாம் இருக்கும், அதெல்லாம் வாயில போட்டுட்டே இருப்பாங்க. நான் இதை வாயில வச்சுக்கிட்டு நீங்க சொல்லும்போது நீங்க சொல்ற வார்த்தைகள் வந்து வசிய சக்தி பெறும். அதாவது அது அப்படியே வந்து நடக்கும். அதுக்காக தான் நம்ம அதை வச்சுக்கிறோம். மேலும் இதுக்கு வந்து நம்ம நீரை பயன்படுத்தி இருக்கோம். மேலும் பார்த்தீங்கன்னா அந்த five two zero seven four one அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்திற்கு நம்ம செய்தி அனுப்பக்கூடிய ஒரு நம்பர் அப்படின்னு சொல்லலாம். இது ஏஞ்சல் நம்பர் அப்படின்னு சொல்லலாம். இதை பச்சை நிறத்துல எழுதியிருக்கோம் அப்படிங்கிறதுனால நிச்சயமா இந்த பிரபஞ்சம் வந்து நம்ம சொல்றதை கட்டாயம் வந்து கேட்கும், அதை நிறைவேற்றியும் தரும். மேலும் இந்த நம்பர் எழுதுவதன் மூலமா பணப்பிரச்சனை வந்து நமக்கு தீரும்னு சொல்லுவாங்க. அதாவது பணவரவு வந்து அதிகரிக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்காகவும் இதை வந்து நம்ம பயன்படுத்துறோம். நீங்க தண்ணீரை குடிச்ச பிறகு நில ஒளியெல்லாம் ரசித்த பிறகு நீங்க இந்த பேப்பரை எடுத்துட்டு போயிட்டு எங்கேயாவது பத்திரமா உங்களுடைய பணம் வைக்கும் பெட்டியிலையோ பர்ஸ்லயோ வந்து வச்சுக்கோங்க. வேற எந்த ஒரு ரூல்ஸுமே இதுக்கு கிடையாது. இப்படி நிலவை நீங்க தரிசனம் பண்ணதையும் நீங்க டிவி பார்த்துட்டு இருக்கிறது மொபைல் பார்த்துட்டு இருக்கிறத விட வந்து படுத்து தூங்குனீங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலன் உங்களுக்கு கொடுக்கும். அதனால நீங்க அந்த அன்னைக்கு ஒரு இரவு பதினோரு மணிக்குள்ள செஞ்சுக்கோங்களேன் இந்த பரிகாரத்தை. அதாவது தூங்குவதற்கு முன்னாடி நீங்க செஞ்சுட்டு வந்துட்டு அப்புறமா நிம்மதியா படுத்து தூங்குங்க, கைமேல் பலன் கிடைக்கும். மாலை ஆறு மணிலேருந்து பதினோரு மணிக்குள்ள இதை செய்யுங்க, அற்புதமான மாற்றங்கள் நிகழும். யார் ஒருத்தங்க பிரபஞ்ச சக்தி மீது நம்பிக்கை கொண்டு இந்த பரிகாரத்தை செய்யறாங்களோ அவங்களுக்கு நிச்சயமா கைமேல் பலன் கிடைத்தே தீரும். ஏன்னா இறை சக்தியை நம்பாதவங்க கூட பிரபஞ்ச சக்தியை நம்பி நிறைய பலன் அடைஞ்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது மற்ற மதத்தை சார்ந்தவங்களும் தாராளமாக இதை வந்து நீங்கள் செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.